மொதல் கேள்வியே உங்களுக்கு, என்னைக்காவது கடவுள் பத்தி நம்ம எல்லாம் எங்க இருக்கிறோம், எங்க இருக்கிறோம், இந்த எங்க இருந்து வரோம், இல்லை எங்க போக போறோன்றதை விட எங்க இருக்கோம், யார் நம்மளை வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க, யார் சொல்றதை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம என்னைக்காவது ஒரு நாளாவது ஓவர் திங்க் பண்ணியிருப்போமா? நேரத்தை செலவு பண்ணி அதெல்லாம் நம்ம பண்றதே இல்லை. We always overthink only what we know. இப்போ எவனாவது ஒருத்தன் சொல்லிட்டான், நம்மளை ஹர்ட் பண்ணிட்டான், இல்லை நம்மளை எதையும் ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அதை நினச்சி மட்டும்தான் நம்ம ஓவர் திங்க் பண்ணுறோம். Which means உங்கள் மெமரி பேங்க்ல இருந்து அந்த டேட்டாவை எடுத்து கொண்டு வந்து மட்டுமே இந்த பிரெயின் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராசஸிங் பண்ணி உங்களை அப்படி டியூன் பண்ணுது. நீ இதை நினச்சி ஓவர் திங்க் பண்ணு அப்படின்னு. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு தாட் ஒன்று வந்துடும். வந்த உடனே நீங்களும் அந்த சிக்னல் ஃபுல்லாக வந்து கொஹரன்ஸில் போய் நீங்கள் உடனே ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுற நபராக இருந்தா ரொம்ப கஷ்டம். தயவு செஞ்சு கொஞ்சம் மாற்றுங்க. சுத்தமாக நீங்கள் ப்ரெசண்ட்ல இல்லை அப்படின்றது தான் உண்மை. உண்மை கசக்க தான் செய்யும். ஓவர் திங்க் பண்ணும்போது நல்லா அது ஒரு ஃபீல் தானே, நல்லா இருக்கிறனால தான் ஓவர் திங்க் பண்ணுறீங்க. ஓவர் திங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ரத்தம் வந்துச்சுன்னா நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுவீங்களா? காதுலேருந்து ரத்தம் வருமா ஓவர் திங்க் பண்ணால்? இனிமேல் எவனாவது ஓவர் திங்க் பண்ணுவீங்க? இல்லை. ஸோ அதை ஒரு ஃபீல், அது அதை நினச்சி நினச்சி அந்த ஃபீலுக்கு போகும்போது உங்களுக்கு ஓவர் திங்கிங்னா நல்லா இருக்கு. சில பேர் வந்து போர் அடிக்குதுன்னா அப்படியே அப்படியே ஒரு ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கே போகலாம், இந்த வீக்கெண்டை எப்படி போகலாம், எங்கே போகலாம், இந்த மாதிரியெல்லாம் ஓவர் திங்க் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு கடவுளை பற்றி ஓவர் திங்க் பண்ணுங்க. அப்படியாவது உங்களோட உங்களோட எனர்ஜெட்டிக் ஃபீல்டு வந்து அந்த குவாண்டம் ஃபீல்டோட போய் ஆக்சஸ் ஆகும். நம்ம அதை பண்றதே இல்லை. திங்கிங்கே தப்பு முதல்ல. பட் இருந்தாலும் சொல்றேன், ட்ராக்கு கொஞ்சமாச்சும் நவுத்தணும் அப்படின்னா இந்த த்ரீ டி இந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸை பார்க்கறதுக்கு அமேசிங், ரொம்ப ரியலா தெரியற மாதிரியே உங்களுக்கு தோணுது. It is not, it is not. நம்ம ஒரு விஷயத்தை டச் பண்றதுனால அது உண்மைன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? டச்சுக்கு தாண்டி வேற எதுவுமே இல்லையா? டச்சுன்றது ஒரு சென்ஸ், கரெக்டா? அப்போ அந்த டச்சுன்ற சென்ஸை தாண்டி ஏன் இன்னொரு சென்ஸ் இருக்கக்கூடாது? ஓவர் திங்க் இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. இதெல்லாம் ஒரு டாபிக்னு போயிட்டு நான் ஓவர் திங்க் பண்ணுவேன். நான் என் கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த வீக்கெண்ட் எங்கே கூட்டிகிட்டு போறேன் பாரு, நான் வந்து அந்த படத்தை கூட்டிகிட்டு போகணும் ஓவர் திங்க் பண்ணி, ஏ எங்கடா டிக்கெட் விற்கிது, ஆ அப்புறம் ஒரு பக்கம் எல்லாம் ஹாஸ்டல்ல இருந்து எல்லாரும் போகிறது, அப்புறம் வீட்டில இருந்து போகிறது, ஆஃபீஸில் லீவ் விட்டா போகிறது, ஃபேமிலி போகிறது.
ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுறதுன்னா ஒரு நாள் வந்து இந்த டிராஃபிக் சிக்னல் கிட்ட போய் நிற்க வேண்டாம். இந்த சிக்னல் அது கொஞ்சத்துக்கு முன்னாடியே வந்து நின்று you just watch the people. நானாக பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன், ஜஸ்ட் வாட்ச். அவங்க எப்படி ஒவ்வொருத்தரோட மைண்டும் அப்படியே அங்கே ஃபுல்லாக அந்த இது மாதிரி ஃப்ளாஷ் அடிக்கும். என்ன நினைக்கிறாங்க, எங்கே ஓடணும், ஆயிரத்தெட்டு விஷயம். ஒரு சிக்னல்லையே ஒரு ஒரு நிமிஷமோ நான் அந்த முப்பது செகண்ட்ல கூட நிற்கும் போது கூட அவ்வளோ ஓவர் திங்கிங். அதில் பல பேர் வேற அந்த ஹாரன் வேற அடிச்சு நவுத்து நவுத்து நவுறுனா என்னது இது, அப்படின்னா போய் கொடியை போய் பிடிக்க போறீங்க, எப்பயுமே செய்யற வேலை தானே. ஸோ நிதானம் இல்லை அவனுங்க. இதுல ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், இந்த டிராஃபிக் சிக்னல் வந்து இதுல கூட நீங்க ஒரு விஸ்டம், இதுல கூட நீங்க ஒரு நாலேஜை நீங்க பார்க்கலாம். அவனுங்க தான் எல்லாமே பண்ணி வச்சிருக்கானுங்க இல்லைன்னு சொல்லி, இருந்தாலும் அவனுங்களே வந்து நில்லுப்பா, போயிட்டே இருக்காத, நின்னு பாரு, ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே போகாத, பிரேக் அடி, நின்றுட்டு பாருன்றான். நீங்க என்ன பண்றீங்கன்னா பிரேக் அடிச்சு நின்னா கூட மறுபடியும் நான் ஓவர் திங்க் பண்ணிட்டே இருப்பேன். இன்னைக்கு ஆஃபீஸ்ல என்ன ஆகும், இன்னைக்கு மீட்டிங் என்ன ஆகும், இன்னைக்கு அந்த ப்ரொஃபசர் நம்மளுக்கு நோடி ஃபார்ம்ல சைன் பண்ணுவானா இல்லையா, ஹால் டிக்கெட் கிடைக்குமா இல்லையா, எக்ஸாம் நான் போவேனா, இப்படி ஓவர் திங்க் பண்ணி பண்ணி எவனாவது உருப்பிட்டு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுவேங்க, நான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கேங்க அப்படின்னு கேளுங்க. இந்த கேள்வியெல்லாம் கேளுங்க, பாருங்க, போய் யூடியூப்ல உட்காந்து சர்ச் பட்டன் பண்ணி பாருங்க, இப்படி எவனாவது ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கானா அப்படின்னு. உங்க பிரெயின் நீங்க ரொம்ப வேலை செய்ய விட்டுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க ரியாலிட்டி மாறவே மாறாது. You will never ever be able to change your reality unless and until you shut off your mind, your brain activity. நீங்க நினைச்சுக்கோங்க அந்த பிரெயின் வந்து சூப்பர், அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லவே இல்லை. எப்பயுமே உங்க பிரெயின் என்ன பண்ணுதுன்னா, இந்தா இதை வச்சு நீ திங்க் பண்ணு, நீ திங்க் பண்ண மாட்டியா, இரு இன்னொன்று கொண்டு வரேன், இந்த சிக்னலை ரிசீவ் பண்ண. அது அது எப்படி ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகுறதுன்னு நான் இங்கே சொல்லலை, பட் நான் மேலோட்டமாக சொல்கிறேன். It just receives the signal and it wants you to operate in that way. நீங்க அந்த வலையில போய் ஈஸியா சிக்கிடுறீங்க. எதுவுமே பொய் அப்படின்னு சொல்லும் போது நீங்க எது திங்க் பண்றீங்க? முதல்ல நீங்க என்ன சொல்லிக்கிட்டே வரீங்களோ, இது பொய், இது பொய், இது பொய், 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 பொய்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பிரெயின் வந்து என்ன நினைச்சுக்கும்னா, ஓகே நம்ம பொய்யை தான் நம்ம ப்ராசஸ் பண்ணணும் போல இருக்குன்னு சொல்லி அந்த வரக்கூடிய சிக்னல், அந்த இன்புட் சிக்னல், அந்த ஆண்டனா வழியா வந்து நீங்க நினைக்கல என்ன ஆண்டனாலாம் இல்லையே அப்படின்னு, it is there, இருக்கு. மேபி உங்களுக்கு அது தெரியல, அதுக்காக இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஸோ கம்மிங் பேக், அந்த ஆண்டனாவோட அந்த சிக்னல் கட் ஆஃப் ஆகி நீங்க என்ன சொல்றீங்களோ இது பொய் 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 பொய்ன்னு அது பொய்ன்னு எடுத்து ப்ராசஸ் பண்ணி உங்க ரியாலிட்டியை மாத்தி, பொய்னா என்ன எல்லாமே காணா போயிருன்றது கிடையாது. You will stop your over thinking.
போற வர தாட்ஸை எல்லாத்தையுமே நீங்க வந்து ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. அதனாலையும் ஓவர் திங்கிங்க்கு உண்டான பல பேர் பிசிக்கிறது அதுவும் ஒரு ரீசன். இன்னைக்கு என்ன சமைக்கணும், இன்னைக்கு இந்த காய் வாங்கணுமா, அந்த காய் வாங்கணுமா, இன்னைக்கு இந்த ஷர்ட் போடணுமா, அந்த ஷர்ட் போடணுமா, நான் இந்த சாரியா அந்த சாரியா, எதுக்கு இது ஓவர் திங்கிங்? எப்படியும் அந்த பீரோல வந்துட்டு அந்த முன்னாடி இருக்க அந்த நாலு சட்டையோ அந்த நாலு சாரியோ அந்த நாலு குர்த்தியோ குர்த்தாவோ எதையோ ஒண்ணு அதை தான் நம்ம போட போறோம். பல ட்ரெஸ்ஸும் இருக்கும், எதையும் போட போறது இல்லை. ஆனாலும் அது ஒரு ஓவர் திங்கிங். சி, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயமே இல்லை. இப்படித்தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையுமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஆயிரம் விஷயம், இப்ப ஒரு நாலஞ்சு பேனாவா இருந்தாலும் அதுல கூட ஒரு இது. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, இல்லையே நான் வந்து யோசிச்சு பிக் பண்றேன், which means I'm picking from the choices that is given. அப்படியா? No, you're not taking it. இங்க அவ்வளவு பெரிய டிசிஷன் மேக்கரா? இல்லையே. You are over thinking. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட you are over thinking. பார்த்துருக்கீங்களா? சில பேர் அப்படிலாம் இருக்கும், சின்ன விஷயமா இருக்கும், அவன் அவ்வளவு நேரம் உட்காந்து யோசிச்சு அதுக்கு வேற அவங்க ஒரு ராமாயணம் வேற அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. நான் ஒரு ஒரு விஷயமும் நான் பார்த்து பார்த்து செய்வேன் அப்படின்னு. பார்த்து பார்த்து நீங்க செய்யறது இன்னொருத்தவங்களுக்கு நீங்க நல்லது பண்றதுல பார்த்து பார்த்து செய்யறீங்களா? யோசிச்சு செய்யறது உண்டா? நம்ம வார்த்தைகள் பேச, எனக்கு அதை யோசிச்சு நம்ம பேசணும், அதெல்லாம் இல்லை, அப்படி அப்படியே அப்படி அப்படியே தூவி விடுறது, அதுலலாம் ஓவர் திங்கிங் இல்லை. ஆனா நம்மள யாராவது ஒண்ணு சொல்லிட்டா ஓவர் திங்கிங். எல்லாமே இந்த தேர்ட் டிமென்ஷனுக்குள்ள சார்ந்து மட்டுமே நீங்க ஓவர் திங்க் பண்றீங்க. நல்லா உட்காந்து கவனிச்சு பாருங்க. இந்த வீக்கெண்டை கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த ஃபுல் மூன்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மூணும் உங்க மைண்டும் வந்து நிறைய கனெக்ஷன் இருக்கு. அதனாலதான் அந்த ஃபுல் மூன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எமோஷன்ஸ் வந்து ரொம்ப ஹையா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம கண்டிப்பா வந்து intelligence is low, but the question is are we intelligent really அப்படின்னு கேட்டால் அது பெரிய கொஸ்டின் இருக்குங்க அப்படின்றது தான். இருந்தாலும் சொல்கிறேன், அந்த டைம்ல நம்ம சடா சடான்னு பேசுறது, இமோஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஹைல இருக்கும். But you have to master the emotions. இப்படியே வந்துட்டு நம்ம இந்த கதையை கேட்டுட்டு இருக்க கூடாது. You should move forward, போகணும் இல்லையா? Stop over thinking. Over think பண்றதுனால ஒரு சொல்யூஷனும் வராது. Why? Because you not in the present. நீங்க இடியாப்பச்சிக்கல் மாதிரி அங்கிட்டு ஒரு அப்படி போய் உட்காந்து இங்க சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு யூஸும் இல்லை. நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதுவும் தான் உங்களை சேர்த்து வந்து ஓவர் திங்கிங்க்கு கொண்டு போய் விடுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க நம்பவே மாட்டீங்க. அது ஒரு விஷயம். ஆனா அதெல்லாம் உண்மைதான். நல்ல காய்கள், நல்ல வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நம்ம எடுக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக அதெல்லாம் நம்ம சாப்பிடும் போது அது வேற. அந்த ப்ராசஸ்டு ஃபுட்டை போய் சாப்பிட்றது, நம்ம ஊர் என்னவோ, நம்ம டெம்பரேச்சர் என்னவோ, தயவு செஞ்சு அதை சாப்பிடுங்க. அவன் அதை சாப்பிட்றான்னா அது அவன் ஊரோட டெம்பரேச்சருக்கு இது பண்ணி அவன் ஹீட்டை ஏத்துறதுக்காக அவன் அதை சாப்பிட்றான். நம்மளுக்கு இங்க ஆல்ரெடி சுட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கும் போது why are we consuming? ஏன்னா அது ஃபேன்சியா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு. நான் எந்த ஒரு பிராண்டையும் நான் I'm not mentioning any one, but நம்ம போகும்போது நம்ம பார்க்குறோம் இல்லையா? நான் எப்பயுமே சொல்றது இதுதான். நம்ம ஒரு கீரைக்காரவங்க கிட்ட வந்து அங்க பாருங்க ஒரு ஓவர் திங்கிங். நான் எதுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து ஒரு கீரை கட்டை வாங்கணும், இவ்வளோ ஓவர் திங்கிங் பண்ணி அதை பார்கெயின் பண்ணி அவங்களே நடந்து வந்து நம்மளுக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஓரமா ரோட்டு ஓரமா உட்காந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. அது வெயிலோ மழையோ பனியோ அங்கெல்லாம் நம்ம வந்து பார்கெயின் பண்ணிட்டு இருப்போம். ஆஹ் இது எவனோ ஒருத்தன் வந்து ஒரு ப்ராசஸ்டு பண்ணதை நல்லா ஃபேன்சியா காட்டுவீங்க, அங்க போய் பார்கெயின் பண்ணி பாருங்க, முடியாது. வெளியில போடா, முடிஞ்சு போச்சு. அங்க நம்ம ப்ரெஸ்டீஜா ஆ ஓகே எவ்வளோ நாள் பில்லு, ம் இந்தா கார்டு இந்தா. ஆனா கீரைக்காரங்கள்ட்ட போய் உட்காந்து பார்கெயின் பண்ணிட்டு இருப்பான். என்னது இது? இதுதான் this is how the false matrix வந்து ஆப்ரேட் ஆகும். நிஜமாவே கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். Stop over thinking. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் ஓவர் திங்க் பண்ணாதீங்க. அங்க போய் என்னைக்கா ஓவர் திங்க் பண்றீங்களா? இல்லவே இல்லையே. அங்க போய் ஒரு பிம்பமா காட்டுற ஒரு ஒரு கடையில போய் சாப்பிடும் போதெல்லாம் you not over thinking. ஏன்னா உங்களுக்கு அது ஒரு ஃபீல், அது ஒரு ப்ரெஸ்டீஜா, அப்படி ஒரு கெத்தா அங்க போய் ஒரு செல்ஃபி எடுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்க செய்யற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியுமே நீங்க தான் ஓவர் திங்கிங்க்கு வழி போய்கிட்டு நீங்க தான் கொடுக்குறீங்க. வா வா வந்து உட்காரு அப்படின்னு. Everything you are recording on your own. நீங்க தான் உங்களை ரெக்கார்டு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னா எப்படி ஒரு படம் மாதிரி ரெக்கார்ட் பண்றது உண்மைதான். அது ஃப்ரேம் ஃப்ரேமா ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்கும். அதனாலதான் ப்ரெசென்ட்ல இருங்கன்னு சொல்றது. ப்ரெசென்ட்ல இருந்தா மட்டும்தான் உங்களால அந்த ஃப்ரேமை தள்ளி வேற ஃப்ரேம் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஃப்ரேமை கொண்டு வந்து இங்க வச்சு அதுக்கப்புறம் அந்த படத்தை ஓட்ட முடியும். இது நான் சொல்றது உங்களுக்கு வந்து என்ன ஏதோ ஓ கதையை சு ரீலை சுத்தி விடுற மாதிரி இருக்கலாம், but this is how this dimension, இதுதான் இப்படிதான் ஆப்ரேட் ஆகுது. இதுதான் ப்ளூ பிரிண்ட், யூசர் மேனுவல், எப்படி வேணாலும் சொல்லலாம். தயவு செஞ்சு ஓவர் திங்க் பண்ணாதீங்க. No use of over thinking. இங்க எது நடந்தாலும் without the universe's permission, not even a leaf falls from the tree. அது உங்களுக்கே தெரியும். அப்புறம் எதுக்கு ஓவர் திங்கிங்?
சுதந்திரமா இருங்க அப்படின்றது அப்படி இல்லை. சுதந்திரம்னு உடனே ஃப்ரீடமா அப்ப நான் எதை வேணாலும் பண்ணுவேன், நான் எதையுமே ஓவர் திங்க் பண்ண மாட்டேன்னா அது அதர்ம பாதை. தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் தப்பெல்லாம் நான் செய்வேன், நான் எவனை வேணாலும் நான் ஏமாத்துவேன், எதை வேணாலும் நான் பண்ணுவேன், என் சுயநலத்துக்காக நான் எதை வேணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னா அது அதர்மம், அது தப்பு. அதுலேயும் கூட நீங்க ஓவர் திங்க் பண்ண வேண்டாம். Even if you are a person, அந்த மாதிரி ஒரு பர்சனா இருந்தாலுமே don't over think. நீங்க அப்படி ஓவர் திங்க் பண்ணீங்கன்னா விக்டிம் மோடுக்குள்ள போயிடுவீங்க. அதனால அதெல்லாம் வேண்டாம். அந்த அது ஒரு மாதிரி ஒரு கில்ட் ஃபீல் வந்து அந்த ஃப்ரீக்வன்சில போய் ஒரு ஹை வைப்ரேஷனல் ஸ்டேட்ல போய் உட்காந்துருவீங்க. Then it is very hard to bring you down from that high vibrational state. அதனால ஓவர் திங்க் பண்ணாம அனலைஸ் பண்ணுங்க. The better and the best option நான் எப்பயுமே சொல்றது, யாரோ வந்து உங்களை அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் எழுதுறதுக்கு வேண்டாம், நீங்களாவே பண்ணுங்க. உங்களால இவ்வளோ ஓவர் திங்க் பண்ண முடியுது, நான் தப்பு செய்யறேன்னு அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதை ஓவர் திங்க் பண்றீங்க அப்படின்னா அது நல்ல விஷயம். பட் அந்த ட்ராக்கை கொஞ்சம் டீவியேட் பண்ணி கொஞ்சம் அனாலிஸ் பண்ணி சரி இதெல்லாம் நம்ம மாத்திக்கலான்ற அந்த சொல்யூஷன்ஸை நோக்கி பயணிங்க. திருப்பி இப்படியே பேக்ல போயிட்டே இருக்கக்கூடாது. ப்ரெசன்ட்ல வந்துட்டு திருப்பி மூவ் ஃபார்வர்ட். Over thinking மாபெரும் ஒரு Trap, மாபெரும் ஒரு Trap. நீங்க ஒரு படத்தை பாக்குறீங்க அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நல்லா உத்து கவனிச்சு பாருங்க. ஒரு ஒரு ஜாலியான ஒரு காமெடியான ஒரு படத்தை பாக்குறதுக்கும் ஒரு ஹாரர், அதாவது ஒரு ஒரு ஆக்ஷன், செம்ம ஆக்ஷன்டா அப்படின்னு அந்த படத்தை பார்த்துட்டு அந்த வெளியில வர ஃபீலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் அது அப்படியே தான் அந்த வைப்ரேஷன் ஸ்டேட்ல நீங்க ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே வருவீங்க. இப்போ ஒரு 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 ஜாலியாக ஒரு காமெடி படத்தை அப்படி பாக்குறீங்கன்னா அந்த வைப்ரேஷன் ஸ்டேட்ல ஓவர் திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ ஓவர் திங்கிங், படத்தை பார்த்து நீங்க அப்படியேவா இருக்கிறீங்க? இல்லையே. ஓவர் திங்கிங் அப்படியே அதை பத்தி பேசிக்கிட்டு அதை அசை போட்டுக்கிட்டே இருந்தா அது என்னமோ நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. உங்க இடத்த யாரோ உட்காந்து விளையாடிடுவாங்க. நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. Somebody else will play your game. உங்களுக்கு உங்களோட கேம் நீங்க விளையாடணும்னு ஆசையே இல்லையா? நீங்க என்ன என்ன தியாகம் பண்ண போறீங்களா? இதுக்கெல்லாம் என்ன செலவு வைப்பாங்களா? கடவுள் உங்களை அதுக்கு இங்க அனுப்பல, புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாரு என்ன தெரிஞ்சுக்கணும், திருப்பி அங்க போய் சேரணும், அவரை கண்டுபிடிக்கணும், அவரை நேசிக்கணும், எல்லாரையுமே நேசிக்கணும், அன்பு ஷேர் பண்ணணும், இதெல்லாம் இருக்கு. ஆனா நீங்க ஓவர் திங்க் பண்ணி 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 தப்பான டைரக்ஷன்ல போயிட்டே இருக்கீங்க. அசென்ஷன் பத்தி என்னைக்காவது ஓவர் திங்க் பண்ணிருக்கீங்களா? என்னதான் நடக்குதோ, என்னதான் நடக்குது பிளானட் விட்டு வெளியில? What is the sun, the star gate portal, அது எப்பயுமே ஓப்பன்ல தான் இருக்கு. அதை பத்தி ஏதாவது ஓவர் திங்க் பண்ணிருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் சூரியனை பார்த்துட்டு Nobody does that. ஏன்? ஏன்னா எந்த படத்துலையும் வரல. முடிஞ்சா மூன் கேசிங் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அந்த ஓவர் திங்கிங்லாம் கொஞ்சம் வந்து கம்மியாகும். உண்மையாக தான் சொல்கிறேன். மூன் கேசிங்ன்றது ரொம்ப பவர்ஃபுல். உங்களால் ஒரு இடத்துல நோக்கி பார்க்க முடியல அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். பட் எனக்கு இந்த ப்ராக்டிஸ்லாம் இருக்குது, நான் ஒரே இடத்த நோக்கி நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்ற நபர்கள் you can easily practice moon gazing. மூனை வந்து ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸாவது, ஒரு செவன் மினிட்ஸாவது பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. என்னம்மா மூன் வந்து என்ன அப்படி உங்களுக்கு ஒன்றும் கண்ணெல்லாம் கூசிட போகிறது கிடையாது, நம்ம சூரியன் மாதிரி. ஸோ சன் கேசிங்கே நம்ம பண்ண சொல்லும் போது மூன் கேசிங் கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த ஃபுல் மூன் போர்ட்டல் அப்பெல்லாம் வந்து பார்த்து பார்த்து சனுக்கு நம்ம எவ்வளோ கிராட்டிடியூட், எவ்வளோ ரெஸ்பெக்ட், எவ்வளோ நன்றி சொல்கிறோமோ மூனுக்கும் சொல்லணும். ஏன்னா மைண்டு மூன் இதெல்லாமே ரொம்ப ரிலேட்டட். இப்போ நம்ம பாடி இதெல்லாமே நம்ம சொல்கிறோம் இல்லையா, சன்ல போய் நில்லுங்க, அது ஒரு ஹீலிங் பண்ணி இதெல்லாம். அது மாதிரி இந்த மூனுக்கும் you are connected. நம்மளும் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஃப்ளூயிட் தானே பாடியில். ஏன் வந்து அந்த டைமில் மட்டும் டைடல் வேவ்ஸ் வந்து அதிகமாகுது? Everything is connected. நீ எதுவுமே அது எங்கேயோ தொங்குது, நான் எங்கேயோ தொங்குறேன் அப்படின்றது கிடையாது. இதை பற்றி பேசினா பேசிட்டே போகலாம், அது ஒரு அளவே இல்லை. ஸோ அசென்ஷன் நோக்கி பயணிங்க. தயவு செஞ்சு ஓவர் திங்க் பண்ணாதீங்க. உங்களை யாராவது ஓவர் திங்க் பண்ணுற மாதிரி யாராவது உங்களை வந்து சூழ்றாங்க அப்படின்னா get out of the environment, stay protected. இந்த ஃபுல் மூன் போர்ட்டல் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா you will be prone to an environment. எப்படின்னா அவங்க வந்து உங்களை ட்ரிகர் பண்ணுறதுக்கு வருவாங்க. You know how to protect, you should know how to protect. அதுக்கு நம்ம வந்து நிறையா ஒரு ஒரு நிறையான்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபியூ வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம். ஸோ தயவு செஞ்சு அதை பாருங்கள், அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை எடுங்க. ஃபாஸ்டிங் முடிஞ்சா இருங்க, ஒரு ரெண்டு வேளையாவது சாப்பிடாம ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஃபாஸ்டிங் இருங்க. If you are under the இல்லை நான் மாத்திரைலாம் போடுறேன் அப்படின்னா then it's not advisable. உங்களோட டாக்டரோட அவங்களோட சஜஷனை கேட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபாஸ்டிங் வாங்க. எதையுமே பயப்படாதீங்க. இதுவும் ஒரு ஓவர் திங்கிங் தான். உடனே அப்போ நம்ம இதெல்லாம் சாப்பிட்றோமே, நம்மெல்லாம் ஃபாஸ்டிங் இருக்கலாமா, இந்த மாதிரி ஓவர் திங்க் பண்ணாதீங்க. இப்படி ஓவர் திங்க் பண்ண பண்ண உங்களோட ஆரா வந்து எப்படி சுருங்கிரும். உங்களோட எனர்ஜெட்டிக் ஃபீல்டு வந்து சுருங்கிருச்சு அப்படின்னா போற வரவெல்லாம் நம்ம அடிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை விட எப்படி சொல்றது, ஒரு விஷயம் இருக்குன்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதை விட்டுறணும். You must not overthink.
So so the five points. Number one is the meditation, தியானம் கண்டிப்பாக பண்ணணும். Number two is the compassion, கருணை. யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு குருவிக்காவது ஹெல்ப் பண்ணுங்க, எறும்புக்காவது ஹெல்ப் பண்ணுங்க. நம்பர் த்ரீ, ப்ரெசென்ட்ல இருக்கணும். அந்த வாட்ச் ஆக்டிவிட்டி, அந்த சிக்னல் எதாக இருந்தாலும் கீப் வாட்சிங். தேர்ட்டி செகண்ட்ஸ் கூட உங்களால் ஒரு ஒரு தாட்ல வராமல் உங்களால் ப்ராசஸ் பண்ண முடியல அப்படின்னா ரொம்ப கஷ்டம் ji. Please understand, the time is running. இப்படியே பேசிக்கிட்டே இருக்க போகிறது கிடையாது. Everything will come to a point where you have to take the decision. இந்த சைட் போறீங்களா, அந்த சைட் போறீங்களா அப்படின்ற டைம் லைனில் தான் இப்போ உட்காந்துருக்கோமே. So number four is the power of surrender. Number five is the power of gratitude. தயவு செஞ்சு மதர் எர்த்துக்கு, இந்த பூமி தாய்க்கு தயவு செஞ்சு உங்களோட நன்றியை சொல்லுங்க. நன்றி கடன் நம்ம திருப்பி செலுத்துறோம் செலுத்தலைன்றது ரெண்டாவது. நன்றியை முதல்ல உங்களோட எண்ணங்கள் வழியாவது ப்ளீஸ் கொடுங்க. எல்லாத்தையுமே அங்கிருந்து தான் எடுத்திருக்கோம். அதுக்காக அவங்க வந்து நம்ம மேல கோவப்படலை, but she is recycling on her own way. ஏ எதுக்குடா கோவம் வருது, எதுக்குடா இது பண்றாங்க? அவங்க அவங்க கிளீனிங் ப்ராசஸ்ல இருக்காங்க. நம்ம கிளென்சிங்னா பிடிக்கவே பிடிக்காது, ஃபாஸ்டிங்னா பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ அதெல்லாம் யார் பண்ணுவா, நான் என்ன இதா அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறீங்க. உங்க பாடியை கேட்டு பாருங்க, ஃபாஸ்டிங் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது ஏங்கும், உண்மை அதுதான். உங்க பாடியை கிளென்ஸ் பண்ணணும்னா முதல்ல வந்து அரைக்கிறத வந்து கொஞ்சம் நிப்பாட்டணும். ஸோ இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸை சீக்கிரமாக நீங்களும் ப்ராசஸ் பண்ணுங்க. அசென்ஷன் நோக்கி பயணிங்க. நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே ரெண்டாயிரத்தி பன்னெண்டே நம்ம வந்தாச்சு. We are in the tip of the iceberg. So தயவு செஞ்சு டிசிஷன் எடுத்துட்டு எந்த பாதை உங்களுக்கு பிடிக்குதோ it is your decision. எவ்வளோ வேணாலும் சொன்னாலும் it is your decision. Namo Himalaya.